Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து chow chow காய். இது தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இது ரொம்ப பேர் விரும்பி சாப்பிட்றது இல்லை. இது பருப்போடு போட்டு செய்யலாம், ஸ்வீட் செய்யலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. இது நான் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன், எப்படின்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் பால் 2 டம்ளர் பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து நாங்கள் வந்து மில்க் பவுடர் இருக்குது, அதில் செய்த பால். நான் பால் பேக்கெட் வாங்க இல்லை, மில்க் பவுடர் ஒரு 4 கரண்டி மில்க் பவுடர் சேர்த்து சுடு தண்ணி எடுத்து 2 டம்ளருக்கு பால் எடுத்து ஆற்றி வச்சுருக்கிறேன். அந்த பாலை தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். நான் அடுப்பு ஆன் பண்ணல. இப்போ இந்த பாலை நான் இதில் இந்த பாத்திரத்தில் சேர்க்குறேன். அடுப்பை ஆன் பண்ணல. இது 2 டம்ளர் பால், எங்களோட மில்க் பவுடர்லேருந்து நான் எடுத்த பால். 4 கரண்டி மேச கரண்டி 4 கரண்டி மா எடுத்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இப்படி பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் இதை வந்து இப்போ கொஞ்சம் கொதிக்க வைப்போம். பாலை கொஞ்சம் கொதிக்க விடுறேன். இது ரொம்ப கொதிக்க முன்னா நாங்கள் வந்து இந்த க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சவ் சவ் காயை நான் இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். சவ் சவ் காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் அந்த கேரட் சீவுறதில் சீவி அதை வச்சுருக்கிறேன். நான் அதை இப்போ இந்த பாலுக்குள்ளே சேர்க்க போகிறேன். பாலும் கொதிக்க அந்த சவ் சவ் அதுவும் சேர்ந்து அவியணும். இந்த சவ் சவ்வை நான் இந்த மாதிரி கழுவி இந்த மாதிரி கேரட் சீவுறதில் சீவி இந்த மாதிரி எடுத்துருக்குறேன். இப்படி தான் இருக்கணும். இல்லாட்டி சில பேர் மிக்சியில் அடிச்சும் செய்வாங்க. ஆனால் இப்படி எடுத்து செய்தால் அந்த தண்ணித்தன்மை கொஞ்சம் குறைய இருக்கும். இப்போ நான் இந்த பாலில் சேர்க்குறேன். நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விட்றேன். இது ஒரு காய், இது ஒரு 6-7 பேர் தாராளமாக சாப்பிடலாம் வீட்டில். எந்த நேரம் நாங்கள் அந்த அல்வா இந்த அல்வான்னு இதில் வெஜிடபிளையும் செய்து பார்ப்போமே, அல்வா செய்து சாப்பிடுவோம். இப்போ இது நல்லா பாலோட சேர்ந்து அவியணும். அது நல்லா அவிஞ்சு குழஞ்சி கொஞ்சம் தண்ணி பத்தாமல் போனால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்த்தா கிளற கிண்ட கிண்ட தண்ணி தன்மையாகவே இருக்கும். இப்போ இது பாலில் வந்து கொஞ்சம் அவியட்டும். இதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்க போகிறேன் நான். நிறைய இல்லை, ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்குவேன். இப்போ இதை கொஞ்சம் அப்படியே விடுவோம் அவியறதுக்கு. இது கொஞ்சம் நேரம் அவியட்டும்.
இதில் ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இது பாருங்கள், கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வருது. இந்த சவ் சவ் வந்து கொஞ்சம் குழஞ்சி களி மாதிரி வரணும். இது நல்லா இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இந்த பால் கொஞ்சம் வத்தணும். வத்திட்டு வரும்போது தான் நான் சுகர் சேர்க்க போகிறேன். நான் ஒயிட் சுகர் சேர்க்க இல்லை, இதுக்கு வந்து நான் ப்ரௌன் சுகர் அதுதான் சேர்க்க போகிறேன். இதுக்கு கொஞ்சம் கலரிங்கும் சேர்க்க போகிறேன். க்ரீன் கலர் தேவைண்டா க்ரீன் சேர்க்கலாம், பிங்க் தேவைண்டா பிங்க் சேர்க்கலாம். நான் வந்து ரெட் கலர் தான் சேர்க்க போகிறேன். இப்போ இது சவ் சவும் கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வருது. வர நாங்கள் இப்படி கரண்டியால் கொஞ்சம் இப்படி மசிச்சு மசிச்சு விடணும். இன்னும் கொஞ்சம் இறுகணும். இறுகி இந்த சவ் சவ் காய் வத்தணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவியணும். காய் அவிஞ்ச பிறகு தான் நான் நெய்யும் சுகரும் சேர்க்க போகிறேன். இப்போ நான் இதில் வந்து எங்களோட மில்க் பவுடர் சேர்த்துருக்குறோம். 2 டம்ளர் பாலுக்கு எடுத்து. அது இல்லாமல் ஃப்ரெஷ் மில்க் சேர்க்கலாம், தேங்காய் பால் சேர்க்கலாம், மற்றது நாங்கள் வழமையாக டீக்கு ஊற்றுற பால் சேர்க்கலாம். இந்த பால் அந்த பால் இல்லை, பால் எந்த பாலாக இருந்தாலும் சேர்க்கலாம். நான் பால் பேக்கெட் இங்கே நாங்கள் மாவு தான் நாங்கள் பாவிக்கிறது கூட மில்க் பவுடர். அப்போ அதனால் நான் அதிலேருந்து ஒரு 4 மேசை கரண்டி அளவு எடுத்து 2 டம்ளர் தண்ணி சுட வச்சு அதில் பால் எடுத்து தான் நான் இந்த ஹல்வா செய்கிறேன். தேங்காய் பால்லையும் டேஸ்ட்டாக இருக்கும், மற்ற ஃப்ரெஷ் மில்க் அதுலேயும் நல்லா இருக்கும். நான் நெருப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு கொஞ்சம் கலரிங் சேர்க்க போகிறேன். நான் ரெட் கலர் தான் சேர்க்க போகிறேன். இல்லை க்ரீன் கலர் சேர்த்தாலும் நல்லா இருக்கும். நான் இந்த ரெட் தான் சேர்க்குறேன். கலர் காணாது, இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த கலர் துடிப்பாக இருக்கணும் பார்க்க. இப்போ இந்த கலர் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கேசரின்ற கலருக்கு இருக்குது. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் இப்போ இனி தான் சுகர் சேர்க்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் சுகர் போட்டால் உடனே இறுகிரும். அப்போ இந்த இது அவியாது. இப்போ இது கொஞ்சம் அவியணும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அப்படியே நெருப்பை குறைச்சி வச்சுக்கிறேன், கொதிக்கட்டும். இப்போ நான் அதுக்குள்ளே சுகர் எடுத்துகிட்டு வந்து சுகர் சேர்க்க போகிறேன். இப்போ சுகர் வந்து நான் ஒரு 200 கிராம் சேர்க்குறேன். இது ஒரு 100 கிராம், ஒரு 100 கிராமுக்கும் குறைவு தான் இது. இப்போ நல்லா கிளறுவோம், சுகர் கரையும் வரையும். இந்த சுகர் கரைஞ்ச பிறகு தான் நான் நெய் சேர்க்க போகிறேன். இதுக்கு நான் ஏற்கனவே உப்பும் ஏலக்காவும் சேர்த்துட்டேன். இப்போ இது பாருங்கள், கூழ் மாதிரி கரைஞ்சி கொண்டு வருது. இங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா கரைஞ்சிரும். இது இப்படி கரண்டியாலையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் வத்தட்டும் பால். இப்போ நான் நெய் ஒரு மேசக்கரண்டி அளவு தான் சேர்க்குறேன். ஏன்னா கஜுக்கும் ப்ளம்ஸுக்கும் நெய் சேர்த்து போடும்போது அதுலேயும் நெய் இருக்கும். அப்போ நெய் ஒரு மேசக்கரண்டி அளவு நெய் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். நெருப்பை கொஞ்சம் கூட்டி விட்டு நான் நெய் வந்து ஒரு மேசக்கரண்டி, ஏன்னா கஜுவும் ப்ளம்ஸும் நான் இப்போ நெய்யில் தான் ஃப்ரை பண்ணி இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். இப்போ சீனியெல்லாம் அளவாக இருக்குது. சீனி நான் 200 கிராம் சொன்னதுக்கு ஒரு 150 கிராம், ஒரு காய்க்கு 150 கிராம் சீனி, 2 டம்ளர் பால் அளவாக இருக்கும். இப்போ இந்த சுகர் போட்ட உடனே கொஞ்சம் டப்புன்னு இருக பார்க்கும். சுகர் பாகு வர வர அது கொஞ்சம் இறுக பார்க்கும். இப்போ நான் நெருப்பை கூட்டி வச்சுக்கிறபடியாக தான் இப்படி இருக்குது. இப்போ நெருப்பை கொஞ்சம் குறைச்சிருவேன். இப்போ பாருங்கள், எவ்வளவோ இறுகிட்டு நான் இப்போ நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவேன். இப்போ நல்லா இறுகிட்டுது. இப்போ நான் இதில் இன்னும் கொஞ்சம் இறுகணும். இன்னும் கொஞ்சம் இறுக நான் வந்து இதில் நெய்யில் கஜுவும் ப்ளம்ஸும் ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறேன். நான் அதனால தான் நெய் ஒரு மேசக்காண்டி இதுக்கு சேர்த்தேன். ஏன்னா மற்ற நெய்யை நான் கஜு ஃப்ரை பண்ண அதில் சேர்க்க போகிறேன். சேர்த்து அதிலிருந்து இதுக்கு ஊற்ற இந்த நெய் அளவாக வரும். இப்போ இது இறுகி கொண்டு வர்றது இன்னும் கொஞ்சம் நேரம் இறுக எங்களோட அல்வா ரெடி ஆயிரும். இது குழந்தைகளுக்கு நீங்கள் இதை இப்படி செய்து கொடுக்கலாம். இந்த காய்கள்லாம் பிள்ளைகள் சாப்பிடாது. இதை இப்படி அல்வாவாக செய்து கொடுத்தா ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு உடம்புக்கும் போய் சேரும்.
இப்போ கொஞ்சம் இறுகிட்டு இன்னும் கொஞ்சம் இறுகணும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். நான் நெருப்பை குறைச்சிருக்கிறேன். ஏன்னா நெருப்பை கூட்டி வச்சுட்டு நாங்கள் இறுகட்டும்னு சொல்லி பார்த்தா எல்லாம் அடி பிடிச்சிரும். அதோட கை விடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும். இப்படி கிண்டிக்கிட்டு இருக்கணும். கையை விட்டுட்டா எல்லாம் அடி பிடிச்சிரும். அப்படி அதுவும் வேலையாக இருந்தால் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் போகலாம். நாங்கள் அடுப்பில் வேலையில் செய்யும் போது யாரையும் நம்பி கொஞ்சம் கிண்டி கொண்டு இருங்க, நான் போயிட்டு வரண்டா அவ்வளவும் சரி. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களுக்கு எதுவும் அவசர வேலையாக இருந்தால் போகலாம். ஆனால் அல்வாவுக்கு கட்டாயம் பக்கத்தில் இருக்கணும். இப்போ இது இறுகி கொண்டு வருது. இப்போ இதில் நான் நெய்யும் காஜுவும் ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறேன். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் காஜுவும் ப்ளம்ஸும் நான் ஃப்ரை பண்ணது நெய்யில். நான் இப்போ இந்த நெய்யில் இதை சேர்க்குறேன். கஜுவும் ப்ளம்ஸையும் சேர்த்து ஃப்ரை ஆகிட்டு இப்போ இதை நான் இந்த சவ் சவ்வில் சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இறுகட்டும். இன்னும் கொஞ்சம் இறுகி இது வந்து ஸ்லைஸாக வெட்டி சாப்பிடலாம் இல்லை, ஒரு கிண்ணத்தில் வச்சு ஐஸ்கிரீம் கப்பில் வச்சு அப்படி சாப்பிட்றது. இது நான் வந்து இந்த பால் சேர்த்தபடியே இதில் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று கொடுக்கும். மில்க் மைட்டின் டேஸ்ட் வருது. தேங்காய் பாலும் சேர்க்கலாம், கட்டி பாலில் செய்யலாம். இப்போ இது இறுகி கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் இறுகணும். இது பாருங்கள், அடி பிடிக்கவே இல்லை. நான் இங்கே கை விடாமல் கிண்டி கொண்டே இருக்கிறேன். கொஞ்சம் சரி அடி பிடிக்க இல்லை பாத்திரத்தில். இப்போ இந்த நெய்யெல்லாம் சேர ஏலக்காய் அந்த பாலெல்லாம் சேர நல்ல ஒரு வாசனை ஒன்று கொடுக்குது. இப்போ இது நல்லா இறுகணும், இன்னும் இறுகணும். இன்னும் இறுக தான் அதில் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. நான் இப்போ இதை கொஞ்சம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் இப்படியே இந்த ஆவியெல்லாம் சூடெல்லாம் கொஞ்சம் வெளியேறணும். இப்போ நான் இதை வேறு பவுலுக்குள்ள சேர்க்க போகிறேன். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இந்த சவ் சவ் காய் அல்வா செய்ததை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.